குகையின் உள்ளே ஏழு பேரும் வெறும் டார்ச்சின் ஒளியில் நடந்து செல்கிறார்கள். அந்த எலும்பைக் கண்ட பிறகு ஒருவருக்குமே நிம்மதி இல்லை. நிலா மெல்ல ஆதவனின் கையைப் பற்றிக்கொண்டு, இன்னும் உள்ளே போய்தான் ஆகணுமா? ஆதவன் அவளது கையை நழுவ விடாமல், இவ்வளவு தூரம் வந்துட்டோம், பார்த்துட்டு போயிடலாம். திடீரென்று முன்னால் ஒரு பிரம்மாண்டமான பகுதி. சூரிய வெளிச்சம் படரும் ஒரு அகன்ற பூங்கா மாதிரியான செடிகள் மரங்கள் எல்லாம் முளைத்திருக்கின்றன. துளசி மணம் காற்றில் பரவி இருந்தது. அந்த மொத்த சூழ்நிலையும் மாயாஜாலம் போல இருந்தன. ரேவதி கையில் தொலைபேசி எடுத்துக்கொண்டு, டேய், இது என்ன இடம்? குகையில பூச்செடியெல்லாம் வளர்ந்திருக்கு. ராகுல், நீ சொல்றது கரெக்டு தான். ஆனா இந்த பூவெல்லாம் இங்கே இருந்து முளைச்சது இல்ல. காற்று மூலமாகவோ தண்ணீர் மூலமாகவோ விதைகள் அடிச்சிட்டு வந்து இந்த ஆழமான குகைக்குள் வந்து விழுந்திருக்கு. மேல பாரு, சூரிய வெளிச்சம், சுத்தமான காற்று. இதை பார்க்க ரொமான்டிக் ஃபீலா இருக்குல்ல? அனைவரும் அந்த பிரம்மாண்டமான பூச்செடிகளை பார்த்து வியப்புடன் நடந்தனர். சூரிய ஒளி குகையின் ஒளிரும் சுவர் மீது விழ, அந்த இடம் ஒரு மந்திரமாய் பிரகாசித்தது. அனைவரும் அங்கே நிற்பதை விட இன்னும் உள்ளே செல்ல முடிவு செய்தனர். அவர்கள் அனைவரும் குகையின் இன்னும் ஆழமாகச் சென்று கொண்டிருந்தனர். ஆனால் ஆதவன் மட்டும் நிலாவின் கையை பிடித்து அவளை பின்னால் இழுத்தான். நிலா அதிர்ச்சியுடன், ஆதவா, என்ன பண்ற? எல்லாரும் போயிட்டாங்க. ஆதவன் அவளை நெருக்கமாக இழுத்து அவளது கன்னத்தில் மெதுவாக ஊதினான். அவள் உடல் சிலிர்த்து நின்றாள். இவ்வளவு அழகான இடத்துல இந்த பூச்செடி கிட்ட நீதான் அழகுன்னு சொல்லணும் இல்லையா? நிலா மூச்சை அடக்க முடியாமல் அவனை பார்த்தாள். அவன் அவளது கழுத்தில் மெதுவாக முத்தம் கொடுத்தான். நிலா அவனுடைய முதுகை இறுக்கமாக பிடித்து, இங்க வேணாம் ஆதவா என்றாள். ஆனால் அவன் அவளது உதடுகளை மெதுவாக தீண்ட, காற்று மெதுவாக அடிக்க, பூச்செடிகள் அசைந்து அந்த இடம் முழுவதும் துளசி மணம் பரவிய மர்மத்தோடு ஒரு கனமான ரொமான்ஸ். அவள் அவனது மார்பில் மெல்ல சாய்ந்து, ஆதவா என்று மெதுவாக கத்தினாள். அவன் அவளது தலையில் மெதுவாக முத்தமிட்டு, நாம இங்கே இருக்கலாம் என்றான். அவர்கள் இருவரும் ஒன்றாக கட்டி அணைத்து நிற்கும் அந்த கணம், அந்த குகையில் காதலுக்கான தீவிரமும் கலந்து ஒரு அழகான சூழ்நிலை. ஆனால்.
இருவரும் மட்டும் இருக்கிறார்கள் என்று நினைக்கும் போது ஏதோ ஒரு பிரசன்ஸ். இது அவர்கள் காதலுக்கான ஒரு ட்ரீம் வேர்ல்டா இல்லை வேற ஏதாவதா என்று சொல்லிக்கொண்டே வேகமாக நண்பர்களிடம் சென்று அடைந்தனர். எல்லோரும் நீண்ட நேரம் உட்கார்ந்து பேசிவிட்டு அனைவரும் அங்கேயே தங்கினார்கள். குளிர் அதிகமாக எல்லோரும் ஜாக்கெட்டுடன் தூங்குகிறார்கள். ஆனால் உறங்கியபோது நிலா தரையில் படுத்திருந்த போது அவள் உடம்பில் ஏதோ குளிர்ச்சி ஆனது போல் உணர்ந்து திடீரென்று அவள் கண்கள் திறந்தது. அவள் உடல் முழுக்க ஈரமாய் இருந்தது. நிலா அதிர்ச்சியுடன் எந்திரிச்சு, ஆதவா, தண்ணி எப்படி வந்துச்சு? மெதுவாக ஒவ்வொருவரும் எழுந்து அவர்களது உடம்பெல்லாம் நனைந்து இருந்ததை உணர்ந்தனர். தண்ணி இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த தண்ணி எங்கிருந்து வருது? அடுத்த நாள் செல்ல இருந்த குகையில் இருந்து சிறிதாக ஓடை நீர் போல வரத் தொடங்கியது. குகை தண்ணீரில் நிரம்ப தொடங்கியது. ஆதவன் தரையில் விரலை வைத்து தண்ணீர் மேலே எழும் வேகத்தை உணர்ந்தான். அவன் கண்களில் ஒரே ஒரு அச்சம். ஆதவன் சத்தமாக, எல்லாரும் சீக்கிரமா இந்த குகையை விட்டு வெளியே போங்க. இந்த இடம் தண்ணீர்ல மூழ்க போகுது. அனைவரும் ஒருவர் ஒருவர் பார்த்தனர். ராகுல் முதலில் சிரித்தான். ராகுல், டேய், நீ எங்களை பயமுறுத்த ட்ரை பண்றன்னு நல்லா தெரியுது. எங்ககிட்டயேவா? ஆனால் அடுத்த நொடியே தூரத்தில் இருக்கும் பாறைகள் இடிந்து விழ அந்த ஒலி குகையை முழுவதும் அதிர வைத்தது. ரேவதி அதிர்ச்சியுடன், டேய்! அனைவரும் வேகமாக குகையை விட்டு வெளியேற திரும்பி ஓடத் தொடங்கினார்கள். அனிருத் ஓடியபடியே, டேய், தரையை பார்த்து ஓடுங்கடா, பயங்கரமா தரை வழுக்குது. சொன்ன அடுத்த நிமிடமே தண்ணீர் தெளிக்க தமால் என்று விழுந்தான். மொத்த கூட்டமும் குபீரென்று சிரித்தனர். அதே நேரத்தில் நீரோடையின் சத்தம் அதிகமாக அவர்கள் அனைவரும் ஒன்றாக ஒரே ஓட்டம் பிடித்தனர். தண்ணீர் மெதுவாக மேலே எழ ஆரம்பித்து. அந்த அழகான பூச்செடிகள் மூழ்குவதை பார்த்து கொண்டு வேகமாக ஓடிக்கொண்டிருந்தனர். நிலா ஓடிக்கொண்டு இருந்தாள். ஆனால் அவள் காலில் சிறிய கல் பட்டு விழுந்தாள். ஆதவன் உடனே ஓடிப்போய் தாங்கி பிடித்து தூக்கினான். இப்போது தண்ணீர் கால் முட்டி வரைக்கும் வந்துவிட்டது. அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ராகுல் கத்தியபடி, டேய், தண்ணி அதிகமாகுது, நிக்காம வேகமா ஓடுங்க. ராகுல், ரேவதி, உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
என்று கை நீட்டினான். தரையில் விழாமல் ஓட ரேவதி ராகுலின் கையை பிடித்து இருவரும் ஓடத் தொடங்கினர். தண்ணீர் இடுப்பளவுக்கு வந்துவிட்டது. அனைவரும் மரண பீதியில் ஓடிக்கொண்டிருந்தனர். அவர்கள் சுற்றி பார்த்தபோது சுற்றிலும் நீர் மட்டுமே. குகையின் வழியில் வெளியேறும் வழியும் மூடப்பட்டது. நீர் கழுத்து வரைக்கும் நெருங்கியிருந்தது. இன்னும் கொஞ்ச தூரம்தான், எல்லாரும் வெளியே போயிடலாம். ஆதவன் வேகமாக நிலாவை பிடித்து நம்ம யாரும் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாது, சீக்கிரமா போங்க என்று கத்தினான். எல்லோரும் கழுத்தளவு தண்ணீரில் நீச்சல் அடித்து கொண்டு வேகமாக வெளியேற குகையை நோக்கி விரைந்தனர். குகையின் வெளியேறும் வழியே தண்ணீரில் மூடப்பட்ட இடத்தில் எல்லோரும் உள்நீச்சல் அடித்து கொண்டு சென்று கொண்டிருந்தனர். நண்பர்கள் ஐந்து பேரும் குகையில் இருந்து வெளியேறினர். நிலாவுக்கு நீச்சல் தெரியாததால் ஆதவன் அவள் கைகளை பிடித்து கொண்டு உள்நீச்சல் அடித்து இழுத்து கொண்டு வருகிறான். வெளியே சென்ற நண்பர்கள் என்ன ஆதவன் நிலா இன்னும் காணும், இன்னும் வரலையே என்று ஆதவன் நிலா பெயரை கத்தி நண்பர்கள் கூச்சலிட்டனர். ஒரு வழியாக ஆதவன் நிலாவை தூக்கி கொண்டு வெளியே வந்தான். வெளியே வந்தவுடன் எல்லோரும் மகிழ்ச்சியில் பயங்கரமாக ஆரவாரமாக கத்தினர். ஆதவன் நிலாவை பார்த்தான். அவள் கலைந்து போன கூந்தல், சரியாக மறைக்காத உடைகள். அவள் முகத்தில் ஒரு வேற மாதிரியான களைவான உணர்வு. பக்கத்தில் உள்ள ஓட்டலில் தங்குவதற்கு நடந்து சென்றனர். அனைவரும் துணியெல்லாம் நனைந்து கைகள் நடுங்கி நடந்தார்கள். ராகுல் மூச்சை அடக்கிக் கொண்டு டேய் என் லைஃப்ல இப்படி ஒரு மரண பீதி அனுபவிச்சதே இல்லடா. நண்பர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து அவதிப்பட்டனர். அவர்கள் எல்லோரும் சொட்டிக்கொண்டே நின்றனர். ஆதவன் மௌனமாக மெல்லிய சிரிப்பு சிரித்தான். ஆனால் நிலா அவனை கொஞ்சம் கோபமாக பார்த்தாள். ஆனாலும் அவனது கண்கள் அவளது கண்களை கண்டதும் இருவருக்கும் கண்களில் ஒருவித நாணமும் அந்த இழுக்கமும் விளங்கியது. அனைவரும் அவசரமாக பஸ் ஏறினர். நிலா ரேவதி தவிர ஆதவன் ராகுல் அனிருத் தீபக் சீனு எல்லோரும் அவர்களுடைய உடைகளை மாற்றிக் கொண்டு உட்கார்ந்தார்கள். அனிருத் ஆதவனை முறைத்தபடி டேய் இதுக்கப்புறம் இந்த குகைக்கு என்ன கூப்பிடாத. அனைவரும் சிரித்தார்கள். ஆனால் ஒவ்வொருவரின் மனதிலும் இன்னும் அந்த பயம் இருந்தது. பஸ் மெதுவாக நகர்ந்தது. ஹோட்டலுக்கு புறப்பட்டு விட்டது. குளிர்ந்த காற்று. இரவு நேரம்.
அனைவரும் ஹோட்டலில் சென்று ஒவ்வொரு ரூமிலும் செட்டில் ஆகிறார்கள். ராகுல், அனிருத், தீபக், சீனு ஒரே ரூமில். ரேவதி தனியாக. ஆதவன் நிலா இருவரும் தனியாக. நிலா ரூமுக்குள் நுழைய ஹாலில் நிற்கும் ஆதவன் சற்றே புன்னகை. நிலா மெல்லிய புடவையில் தண்ணீரால் இன்னும் கொஞ்சம் ஈரமாக. அவள் தோள்களிலே மெல்லிய துளிகள். குளிர் காற்று அவளது சருமத்தை வருட அவள் சற்றே நடுக்கத்தோடு. ஆதவன் மெதுவாக அவள் அருகில் வருகிறான். அவளது முகம் பளிச்சென மின் விளக்கில் வெளிச்சமாகிறது. அவளது உதடுகள் சற்றே நடுங்க அவன் அவளது கண்களை தீவிரமாக பார்த்தான். நீ ரெடியா என்று கேட்டான். அவள் வாய்ப்பே இல்லை என்றாள். நிலா சற்றே நடுக்கமாய் ஆனால் அவளது இதயம் வேறு மாதிரியான ஒரு உணர்வுடன் அவள் அவன் முகத்தை அப்படியே பார்த்துக் கொண்டே ரூமுக்குள் சென்றாள். அவள் அருகில் செல்ல ஆதவன் ரூமின் கதவை மெதுவாக பூட்டினான். மெதுவாக அவள் அருகில் வந்தான். குளிர்ந்த ஹோட்டல் அறை, மெழுகுவர்த்திகளின் ஒளி, சின்ன இசை பரவியிருக்கும் அந்த ஒரு மயக்கமான நறுமணம். ஆதவன் மெதுவாக நிலாவின் கையை பிடிக்கிறான். அவனது விரல்களுடன் சேரும்போது அவளது இதயம் வேகமாக துடிக்கிறது. ஆதவன் அவள் கண்ணைப் பார்த்து எந்த பதிலும் சொல்லாமல் அவளது முகத்தை மெதுவாக தொட்டான். அவளது உதடுகள் சற்றே நடுங்க அவன் மெதுவாக அவளை அருகே இழுத்தான். அவன் மெதுவாக அவளது இடுப்பை பற்றினான். அவளது மூச்சு நெருக்கமானது. அவளது கண்கள் மூடியது. ஆதவன் மெதுவாக அவளது பின்புறம் சென்றான். அவளது கூந்தலை மெதுவாக அருகே இழுத்து அவளது கன்னத்தில் ஆழமான ஒரு முத்தம். மழை வந்தது போல ஒரு மின்சாரம் பரவியது அந்த ஓர் அறையில். நிலா மெல்லிய குரலில் மூச்சு சற்று கனமாக ஆதவா. ஆதவன் மெதுவாக அவளது தோள்களில் பிடித்தான். அவளது முதுகை அவனது மார்போடு ஒட்ட வைத்து அவளது இதயத் துடிப்பு அவனுக்கு அப்படியே கேட்டது. ஆதவன் சற்றே மூச்சுவிடும் போல் இன்னும் நீ என்ன எத்தனை நாள் வெயிட் பண்ண வைப்ப? நிலா மெதுவாக அவனது கையை பிடித்தாள். அவளது விரல்களை அவனது விரல்களோடு சொருகினாள். அவளது உதடுகள் மெதுவாகச் செல்ல நான். அந்த வார்த்தை இன்னும் முடிக்காமல் ஆதவன் அவளது உதடுகளை மெதுவாக தனது உதடுகளால் தீண்டினான். அவள் மெல்லிய நடுக்கத்தில் அவனை பற்றிக் கொண்டாள். அவளது கைப்பிடி சற்றே அழுத்தமானது. அவன் மெதுவாக அவளது தோள்களை கையில் இழுத்து அவள் சற்று நடுங்க, அவன் மெதுவாக அருகே கொண்டு வந்து இன்னும் தீவிரமாக முத்தம் கொடுத்தான். இருவரும் ரொமான்டிக் மொமென்ட்டில் இருப்பதை மறந்து உடம்பு களைப்பில் ஆழ்ந்து உறங்கினர். கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல்.